Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் ரவையை வச்சு ஒரு டேஸ்டியான பன் தோசை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பன் தோசை செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் ரவையை சேர்த்துக்கலாம். கூடவே கால் கப் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு அரை கப் தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து கால் டீஸ்பூன் சமையல் சோடா சேர்த்து அரை கப் தண்ணியை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 2 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். அடுத்து 1.5 டீஸ்பூன் கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். பருப்பு இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண 3 பச்சை மிளகா சேர்த்து பொடியாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து 2 பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தாளிதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ கரண்டியை வச்சு இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ரொம்பவும் திக்காக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி அதே பேனை வச்சு பேன் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண பேட்டரை 2 குழிக்கரண்டியில் சேர்த்து லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து மூடியை போட்டு மூடி இது ஒரு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ எல்லா பக்கம் நல்லா செவந்து ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா தோசையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான ரவா பன் தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி இட்லி தோசை செய்யாமல் இந்த மாதிரி ஒரு கப் ரவையை வச்சு டேஸ்டியான பன் தோசை செஞ்சு பாருங்க. இந்த டேஸ்டின் ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபியும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.